ஐயா திரு சாமுவேல் அவர்கள்.
இந்த பைந்தமிழ் அறக்கட்டளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் பிரகாசார ஐயா அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆர்வமுடைய நபர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வந்து 2008 இந்த ஹோமியோபதியை பற்றி கொஞ்சம் அறிமுகம் இருந்தது. எனக்கு வந்து டாக்டர் அறிவுடை நம்பின்னு ஒருத்தவங்க மூலமாக இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எனக்கு வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் சில மருந்துகளை சில துயரர்களுக்கு நான் கொடுத்து பார்த்துருக்கேன். இதில் வந்து இன்னும் நல்ல ஒரு ரிசல்ட்டு வந்து கிடச்சிருக்கு. ஆனால் எவ்வளோ மருந்துகள் மாற்று முறை மருத்துவ முறைகள் இருந்தாலும் கூட இந்த மருத்துவத்தை பொறுத்தளவு வந்து ரொம்ப எளிமையானது, செலவு ரொம்ப கம்மி, பயப்பட தேவையில்ல, பக்க விளைவுகள் இல்லாத ஒரு மருத்துவ முறை. இதை எளிதாக நம்ம வந்து கற்றுக்கலாம். அந்த வகையில் தான் நானும் கற்றுக்கிட்டேன், கற்று நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ குறிப்பாக சொல்லணும்னா, இப்போ எங்கள் ஊரில் நான் கிராமத்தில் இருக்கும் பொழுது லேடம்பால்னு ஒரு மருந்து நீங்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்க அல்லது தெரிஞ்சுக்குவீங்க புதுசாக வர்றவங்க. இந்த தேள் கடிக்கிற நான் அதை கொடுத்து நிறைய பேருக்கு குணமடைஞ்சிருக்கு, சரிங்களா? அதே போல் எங்கள் வீட்டிலே வந்து எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு முதற்கொண்டு தெரியும் காந்தாரிசுனா என்னன்னு தெரியும். ஏன்னா ஏதாவது ஒரு தீப்புண்ணு பட்டுச்சுன்னா அவங்களே எடுத்து அதை வந்து ஒரு டைல்யூஷனாக இருந்தால் ஒரு 2 சொட்டு தண்ணியில் விட்டு குடிச்சிக்குவாங்க. மேலே அதே இதை எடுத்து வந்து என்ன பண்ணுவாங்க, மேலே அப்ளை பண்ணிக்குவாங்க. அந்த தண்ணியை எடுத்து தொட்டுக்குவாங்க. அந்த கொப்பளிச்சு போகிறது வந்து வராமல் இருக்கும். அந்த வகையில் இப்போ நான் எதுக்கு இதெல்லாம் 1 2 ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது வந்து இதை கற்றுக்க புதுசாக வந்திருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இது இந்த மாதிரி ஒரு எளிமையான ஒரு வைத்திய முறை வந்து நீங்கள் எங்கேயும் தெரிஞ்சிக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு வைத்திய முறை அதையும் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம வந்து அலோபதி மருத்துவங்கள் எல்லாமே வந்து ஒரு விலங்குகளுக்கும் எலிகளுக்கும் கொடுத்து பரிசோதிக்கப்பட்டது தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இது வந்து மனிதனுக்கே கொடுத்து, அதுவும் குறிப்பாக சாமுவேல் ஹனிமன் அவரே தனக்கே அவர் வந்து பரிசோதித்து அதனுடைய அறிகுறியை வந்து தொகுத்து வைத்து தான் வந்து இந்த மருத்துவ முறையை கொண்டு வந்திருக்காங்க. அந்தளவுக்கு உன்னதமான ஒரு மருத்துவ முறை. இதை வந்து நம்ம உண்மையாகவே எல்லாருக்கும் பரப்பணும். ஏன்னா அந்த ஒரு பணியை தான் வந்து ஐயா அவர்கள் வந்து இலவசமாக செய்கிறாங்கங்க. இது உண்மையிலே நமக்கு தெரியும், நிறைய இடங்களில் பாரம்பரிய மருத்துவ முறைகள் எல்லாமே ஒளிச்சு ஒளிச்சு தான் வச்சுருப்பாங்க. இது சொன்னால் பலிக்காதுன்னு சொல்லி சொல்லி தான் வச்சு நிறைய ஏடுகள், புஸ்தகங்கள் எல்லாமே வந்து மறக்கப்பட்டிருக்கு, ஒழிக்கப்பட்டிருக்கு அல்லது வீணாக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு எளிய மருத்துவ முறை எல்லாருக்கும் போய் சேரணுங்கக்கூடிய எண்ணத்தில் தான் ஐயா அவர்கள் வந்து இலவசமாக 15 வாரம், இதுக்கு விலை மதிப்பே கிடையாது. ஏன்னா யாரும் சொல்லித்தர மாட்டாங்க இவ்வளோ விளக்கமாக. நீங்கள் அந்த கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதற்காக அவர் எவ்வளோ மெனக்கெடல், எவ்வளோ வந்து அந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்லேருந்து வீடியோவிலேருந்து எல்லாமே சொல்லி கொடுத்து, அதுவும் ஒரு மருந்தை பற்றினா அந்த மருந்தினுடைய குணங்கள் எப்படி இருக்கும், உதாரணத்துக்கு பல்சட்டியில் ஒரு ஃப்ளவராக இருக்குன்னா அந்த ஃப்ளவருடைய தன்மை எப்படி இருக்குங்கிறதை இலகுவாக நம்ம மனதில் புதிய பதிய வைக்கக்கூடிய வகையில் வந்து அவங்க நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்தளவுக்கு மெனக்கிட்டு சொல்லும் பொழுது உண்மையிலே எவ்வளோ நம்ம வந்து நன்றி சொன்னாலும் தகாது. அதே நேரத்தில் ஒரே ஒரு எனக்கு ஒரு வருத்தம் என்னென்னா, நம்ம வந்து விவசாயிகள் வந்து இந்த மண்ணை வந்து மலடாக்கக்கூடிய தன்மையை செஞ்சு முடிச்சிட்டாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, சிலவங்க மாறிட்டு இருக்காங்க. ஏன்னா உரம், பூச்சி மருந்து இந்த மாதிரி நிறைய போட்டு போட்டு அதனால நோய் பெருகுது. அதே போல் நாமளும் நிறைய கெமிக்கல்ஸான மருந்துகளை சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளுடைய உடலும் வந்து வீணாகி போயிருக்கு. சரிங்களா? இதை வந்து கண்டிப்பாக மாற்ற வேண்டிய கடமை எல்லாருக்குமே இருக்குது. சரிங்களா? இப்போ அந்த வகையில் இருக்கக்கூடிய வகையில் இந்த மருத்துவ முறையை நாம் வந்து கண்டிப்பாக நிறைய பேருக்கு சொல்லித்தரணும், நிறைய பேருக்கு இதை வந்து விழிப்புணர்வு கொடுக்கணும். அந்த வகையில் இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது போல் எல்லாருக்கும் கிடைக்கணும். இதை தொடர்ந்து எல்லாரும் செய்யணும். இதை செய்யக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. ஐயா சொன்னது போல் விவசாயத்துக்கும் பயிர்களுக்கும் மருந்து உண்டு ஹோமியோபதியில். அக்ரோ ஹோமியோபதிங்கிற துறையில் நமது மருத்துவர் மிகப்பெரிய வல்லுநர் தான். இங்கேருந்து மத்திய பிரதேசம் வரைக்கும் இருக்கக்கூடிய கோதுமை பயிர்களுக்கு கூட நம்ம இங்கேருந்து மருந்து கொடுக்குறோம். அதனால் இயற்கை முறை விவசாயம் செய்யக்கூடிய யாருக்காவது உங்கள் பயிர்களில் நோய்கள் இருந்தாலும் நீங்கள் மருத்துவர் அணுகலாம். நாம் ஹோமியோபதியில் மனிதர்களுக்கு மட்டும் மருத்துவம் பார்க்குறதில்ல, விலங்குகளுக்கும் பயிர்களுக்கும் சேர்த்து தான் பார்க்குறோம். இதை ஒரு தகவலாக உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறோம்.